வணக்கம். தளபதி விஜய் அவர்களது தொண்டர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. திமுகவின் கூட்டணியில் உள்ள கட்சிகள் தளபதி விஜய் அவர்கள் தொடங்கிய தமிழக வெற்றிக் கழகத்தில் இணையக்கூடிய ஒரு வாய்ப்பாக இது பார்க்கப்படுகிறதா? பொதுவெளியில் மாநாட்டிற்கு பிறகு டிசம்பர் ஆறாம் தேதி நடக்கக்கூடிய புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்து கொள்கிறார் விஜய் அவர்கள். அதுவும் திமுகவின் கூட்டணியான விடுதலை சிறுத்தை கட்சியின் பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா தொகுத்து வழங்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி தான். இதை பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கும் பொழுது, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா தொகுத்துள்ள எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற நூல் வெளியீட்டு விழாவிற்கு டிசம்பர் ஆறாம் தேதி சென்னையில் நடைபெறும் அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக விஜய் அவர்கள் வருகை தர உள்ளார். மாநாட்டிற்கு பிறகு அவர் பொதுவெளியிலேயோ அல்லது கட்சி நிர்வாகிகள் மத்தியிலோ பேசியதும் எதுவும் வெளியிடப்படாத நிலையில், அம்பேத்கர் குறித்த புத்தக வெளியீட்டு விழாவில் விஜய் என்ன பேசப் போகிறார் என்ற மிகப்பெரிய அளவிலான அதிர்வலைகள் ஏற்பட போகிறது. செய்தியாளர்களது சந்திப்பும் நடைபெறும் என்றும் கூறப்படுகிறது.